என்றென்றும் ஆத்துமா
கிறிஸ்துவுக்குள் அன்புள்ள அருமையான மகேந்திர ஐயா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் லெஸ்லி ஐயா அவர்களுக்கும், உங்கள் உறவுகள், சொந்தங்கள், உங்கள் தமிழ் சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்கள், ஊழியர்கள் ஆண்டவர் ரட்சகரும் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவரும் ரட்சகருமா இருக்கிற இயேசு கடந்த 11 மாதங்கள் உங்களை கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து தாங்கி தப்புவித்து நடத்தினார். அந்த நினைத்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதித்து தோத்தரித்து மகிமைப்படுத்துவோம். அவர் மகா தயவுனாலும் இரக்கத்தினாலும் அற்புதமாக இந்த 12வது மாசம் டிசம்பர் மாசம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற மாதத்திலே ஆண்டவர் நம்மளை காண செய்த கிருபைகளை நினைத்து துதித்து தோத்தரிப்போம். இந்த 12வது மாதத்துக்கும் ஆண்டவர் தந்த அற்புதமான வாக்குத்தத்தம் எரேமியா 31:14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செபிப்போம். அவருடைய நன்மையினால் உங்களை முடிசூட்டுவார். அவருடைய நன்மையினால் உங்களை திருப்தியாக்கி இந்த 12 மாதங்கள் முழுவதும் நடத்துவார். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான காலை வேளைக்காக நன்றி. கர்த்தாவே, 11 மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்தீர், உமக்கு நன்றி. இந்த 12வது மாதத்தை காண செய்த கிருபைகளுக்காக நன்றி. கர்த்தாவை, நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார் சொன்ன வார்த்தையினால் நீ திருப்திப்படுத்துகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். அருமையான மகேந்திர ஐயாவுக்காக ஸ்தோத்திரம். அவருக்கு நல்ல சுகத்தை, பலத்தை, கிருபைகள், ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதியும். அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கமார்கள் அவருடைய ஊழியத்தில் பயன்படுத்தும். கர்த்தாவை, எல்லா தீமைகளுக்கும் தீய சக்திகளுக்கு விலக்கி அவர்கள் பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரை பசுமையும் புஷ்டியுமாய் இருக்கத்தக்கதாய் மகேந்திரையாவுக்கு நல்ல சுகத்தை, ஆரோக்கியத்தை, பலத்தை, தீர்க்காயுசை பலப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி. இன்னும் பலப்படுத்துகிறதற்காக நன்றி. கர்த்தாவே, அவர் கொண்ட வசனத்தின் மீது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் கொண்ட தாகத்தின் மூலம் அவரை ஆசீர்வதிக்கிறீர், பலப்படுத்துகிறீர், உமக்கு நன்றி. அருமையான சகோதரர் லெஸ்லியாவுக்காக ஸ்தோத்திரம். சகோதரிக்காய், பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. அவங்களை மட்டும் நடத்தி வந்த கிருபைகளுக்காக நன்றி. தங்கள் சொந்த பிரயாசத்தினாலும் விசுவாசத்தினாலும் சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி சேவை மூலமாக இந்த வசனத்தை பிரசித்தப்படுத்தும்படி, வசனத்தை மகிமைப்படுத்தும்படி, சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அவர்களை முன்குறித்ததற்காக நன்றி, அழைத்ததற்காக நன்றி. அவருடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி சேவையை நீர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. இந்த சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி சேவைக்காய் கொடுக்கிற, உதவி செய்கிற, செபிக்கிற ஜனங்களை ஆசீர்வதிங்க. உலகமெங்கிலும் 110 நாடுகளிலும் வசனத்தை கேட்கிற ஜனங்கள், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அற்புதங்கள் மூலம் அடையாளங்களோட வசனம் உறுதி செய்யப்படட்டும். சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலியில ஆண்டவரை தாகத்தோடு வாஞ்சியோடு வந்து தேவ செய்திகளை பகிர்ந்தளிக்கிற ஊழியர்கள், ஊழிய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்க முடியாத கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன், வழிகளெல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணுகிற தேவன், இந்த டிசம்பர் மாசம் முழுவதுமாக எல்லாரும் பாதுகாக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, டிசம்பர் 3ஆம் தேதி முதல் ஆண்டவரே கர்த்தாவே சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி சேவையில வெளிநாட்டு ஊழியர்களின் செய்தி மூலமாக ஆண்டவரை வார்த்தையின் வெளிச்சத்தின் தலைப்பின் மூலமாக ஆண்டவரை வார்த்தைகள் கடந்து செல்ல போறதற்காக நன்றி. இந்த வார்த்தையின் வெளிச்சம் ஆண்டவரை இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு போகட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. கர்த்தாவே, சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி தேவைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். லெஸ்லியா குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். மகேந்திரையா குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரை சங்கமம் குடும்பத்துல ஆண்டவரை பாடல் பாடுகிற, ஜெபிக்கிற, ஆராதனை நடத்துகிற, ஆண்டவரை பங்களிக்கிற எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்தி கொடுக்கிற ஊழியக்கார குடும்பங்களை இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். பொருளாதாரத்தின் தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரை. செலவுகள் மிகுதியா, தேவைகள் நிறைந்த ஒரு மாதம் டிசம்பர் மாதம். ஏழைகளுக்கு உதவி செய்வது, கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவது, ஆண்டவர் இப்படியாப்பட்ட காரியங்களுக்கு என் தேவன் தாமே வானத்தின் மதகுகளை திறந்து ஆசீர்வதிக்கும்படியாய் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. கர்த்தாவே ஸ்தோத்திரம். உடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவர். இதுல எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி ஆண்டவர் இந்த வார்த்தையின் வெளிச்சம் என்ற பகுதியில செய்தியை கொடுக்க எங்களுக்கு கிருபையை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, புதிய வெளிப்பாடுகளை கொடுங்க. கர்த்தாவே ஸ்தோத்திரம், நன்றி. கர்த்தாவே நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், உங்க நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லா ஜெபங்களுக்கும் நீர் பயன்படுத்துவதற்காக நன்றி. எல்லாவற்றிலும் உங்க நாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதி கன மகிமெல்லாம் உமக்கு ஒருவருக்கு செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஐயா தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களுக்காக, எங்க பிள்ளைகள், ஊழியங்கள் தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிசம்பர் மாதம் தேவைகள், அற்புதமான தேவைகள் இருக்கிறது. கிறிஸ்து கொண்டாட்டங்கள், ஊழியங்களை நிறைவேற்ற ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். God bless you, God bless you.